யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி. போட்டியில் உங்களுடைய சின்ன உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள் மற்றும் இந்த வெளியூர் பிள்ளைகள் மற்றும் இந்த இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இன்ஷால்லா அந்த கேள்வி பதில் போட்டி நட நடைபெறும். அதில் நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும் முப்பது நாட்கள். அதுக்கு பிறகு பதில் சொன்ன பிள்ளைங்கள்லேருந்து குழுக்கள் தேர்வு செஞ்சு அதுலேருந்து இன்ஷால்லா நம்ம பரிசு கொடுப்போம். இன்ஷால்லா கால் வந்துக்கிட்டே இருக்குது, யாருன்றதை இன்ஷால்லா பார்க்கலாம். ஒரே நிமிஷம், ஃபோன் ஹேங் ஆகுது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம் ஹஜ்ரத், நல்லா இருக்கீங்களா ஹஜ்ரத்?
ஆ அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கீங்க? குளிர் எப்படி இருக்குது உங்கள் ஊரில்?
ஹலோ,
குளிர் குளிர் எப்படி இருக்குது உங்கள் ஊரில்?
நல்லா குளிர் ஹஜ்ரத்.
சரியான குளிர் என்ன?
ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா. இப்போ நம்ம சீக்கிரமாக கேள்வி கேட்டுடலாமா? ஏன்னா இங்கே கொஞ்ச நேரத்தில் குளிர்.
ஜாஃபினா பேசுறேன்.
ஜாஃபினாவா? சரி கொடுங்க.
ஆமா,
ஜாஃபினாவா ஜஸ்லீனா?
ஜாஃபினா ஹஜ்ரத்.
ம் சரி கொடுங்க.
ஹலோ
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ.
ஹலோ,
ஆ கே கேட்குதாம்மா? அலைஹிஸ்ஸலாம். கே கேட்டுடலாமா உங்களுக்கு?
ஈஸியா கேளுங்க ஹஜ்ரத்.
தீனத்துலேருந்தே கேட்குறோம்மா. சரி, உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நம்முடைய துவாவுக்கு பதில் தருபவர் யார்? தீனத்தில் எப்படி இருக்குதோ அப்படியே சொல்லுங்க. ஹலோ,
எத்தனை பாத்தீங்க?
ஃபஸ்ட்டு பார்ட்டு தான், ஜீரோ கிளாஸ்ல இருக்கு.
நான் படிக்கிறே கேட்டது.
படிக்கலையா? மாஷா அல்லாஹ். எத்தனாவது
ஃபர்ஸ்ட்.
நீங்க? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா?
ஆ.
மாஷா அல்லாஹ். சரிம்மா, சின்ன கேள்வி கேட்குறேன்.
ம்.
சரி, நம்ம அல்லான்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
அவர் அல்லான்ற அந்த இறைவன் எந்த இடத்துல இருக்காங்கன்னு நீங்க நம்புறீங்க? எந்த இடத்துல இருக்காங்க அல்லாஹ்?
ஏழாவது வானத்துல இருக்கா.
எங்கம்மா?
ஏழாவது வானத்துல.
ஏழாவது வானம் தாண்டி இருக்காங்களா?
ம்.
யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
எனக்கு இதான் தெரியும்.
மாஷா அல்லாஹ். உங்களுக்கே தெரியுமா?
ம்.
எங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா சொல்லிதாம்மா தெரியும்.
ம்.
பரவாயில்ல, அல்லா தாலா எப்படியோ உங்களுக்கு அந்த இது கொடுத்துருக்காங்க இல்மு. சரிம்மா, அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதில் சொல்லிட்டேங்க ஜஸ்லினா. தொடர்ந்து ஃபோன் பாருங்க.
ஆ, சரி. ஹலோ ஹஜ்ரத்.
அஸ்லாம். ம் அஸ்லாம்.
நான் பேசுறேன் ஹஜ்ரத்.
ஒரே காலில் ரெண்டு பேரும் பேசுறீங்களா?
ஆ.
சரிம்மா. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, அல்லாஹ் எதன் மேல எதன் மீது இருக்கிறான் தெரியுமா?
ஆ. ஆ, ஒரு நிமிஷம். நல்லா சொல்லிட்டு.
ஏழு வானத்துக்கு மேல இருக்கிறான்.
ஆ.
அந்த ஏழு வானம் தாண்டி எதன் மீது அல்லாஹ் இருக்கிறான்?
ஆ.
சரி விடுங்க, இதெல்லாம் பெரிய கேள்வி, லேசாவே கேட்டுறேன் உங்களுக்கு. என்ன,
ஆ.
நம்ம
ஹஜ்ரத் ஒரு நிமிஷம் இருங்க.
சரி, ஒருத்தர் அன்பளிப்பு நமக்கு கொடுக்குறாங்க. Darul Islam உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்குது.
ஹலோ.
Darul Islam உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு தருதுமா?
ஆ.
அப்போ என்ன சொல்லணும் நீங்க?
என்ன ஹஜ்ரத், கேட்கல உங்க.
உங்களுக்கு ஒருத்தங்க கிஃப்ட் கொடுக்குறாங்க, அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆ.
இப்போ நீங்க சொன்ன பதிலுக்கு கிஃப்ட் தராங்க உங்களுக்கு.
ஆ, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.
ஆஹ் அதுக்கு அர்த்தம் தெரியுமா?
தெ- தெரியாது ஹஜ்ரத்.
சரி சரிம்மா சரிம்மா. மாஷல்லா மாஷல்லா. நல்லா ஜாஸ்மினா ஜஸ்மினா நல்லா அருமையா சில தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். யாரும்மா, எந்த ஊரு, உங்க பேர் என்னம்மா? முகமது ஆதி. ஆதிகா உங்க பேரு? அலைக்கும் சலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆதிக்.
முகமது ஆதிக், கோயம்புத்தூரா?
ஆமா.
மாஷா அல்லா மாஷா அல்லா.
ஆமாங்க.
நீங்க முதல்ல ஒரு தடவை ஃபோன் பண்ணீங்கல்ல,
ஆமா ஆமாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு லைனே கிடைக்க மாட்டேங்குது. நல்லா பேசுறீங்க. ஆமாங்க. சரிங்க, சரிம்மா சரிம்மா. இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்கட்டுமாண்ணா?
ஆ சரிங்க.
ஆ, முதல் கேள்வி சொல்லுங்க பார்ப்போம்.
தையபு
ஆ
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்.
ம் மாஷா ம் மாஷா அல்லா மாஷா அல்லா. எத்தனாவது படிக்கிறீங்க?
ஹலோ மஜீத்
எல்கேஜி.
இல்லை, ஸ்கூல் என்ன படிக்கிறீங்க?
இருக்கியா? ம்.
எல்கேஜி.
எல்கேஜி படிக்கிறீங்க. மாஷா அல்லா. ஆ, எல்கேஜி படிச்சே களிமா சொல்றீங்களேம்மா, பரவாயில்லையேம்மா நம்மளுக்கெல்லாம். ம் அப் அப்போ இன்றைக்கான வின்னர் ஆதிக் தான். என்ன
உங்களுக்கு மாட்டேங்குது.
என்னம்மா சரியா கேட்க, லைவ் சரியா வரலையா உங்களுக்கு?
சொல் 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 சொல்.
ஆமா.
வரும் வரும், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அது அப்லோட் ஆன பிறகு உங்களுக்கு தெளிவாக வரும் இன்ஷா அல்லாஹ். என்ன சரி, தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. ஆதிக், முகமது ஆதிக், கோயம்புத்தூர். அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எதுக்கு?
மாஷா அல்லாஹ், சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் அந்த குழந்தைங்களுடைய பதில் நம்மளுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. நம்மளுக்கு இதில் ஒரு வெற்றி கண்ட மாதிரி இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கலாமா? என்னாச்சு, ஸ்பீக்கரு ஆஃப் ஆயிடுச்சா?
ஹதீஸ் ஹதீஸ் கேளுங்க, ஹதீஸ் கேளுங்க.
ஆனாங்களா? வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்களாப்பா, என்னப்பா நீங்கள்? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கட்டுமா?
ஹதீஸ் ஹதீஸ்
ஹதீஸ். சரி, ம் வேணாம் வேணாம், உட்காரு.
மேல இருக்காரு.
இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு ஹதீஸ் நான் சொல்லிடுறேன், புரியுதா? இப்போ கேள்வி என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கியாமத்து நாள்ல முதல் முதல்ல உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கப்படும். என்ன? அந்த கேள்வி சரியாக இருந்துச்சுன்னா உங்களுடைய மற்ற, நீங்க முதல் கேள்விக்கு தப்பா பதில் சொல்லிட்டீங்கன்னா மற்ற உங்களுடைய நன்மை இருக்கு இல்லையா, நீங்க செஞ்ச நல்லது கெட்டதெல்லாம் அதுவும் அப்படிதான் இருக்கும். புரியுதா? புரியலையா? என்னம்மா நீ முதல் முதல்ல எல்லாம் தெளிவா கேட்குறேன்.
கிளீன்ஸை தெளிவாக போடணும், தெளிவாக போடணும்.
முதல் முதல்ல ஒரு கேள்வி நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கேட்பான்.
ம்
ம் தொழுகை பத்தி விசாரணை செய்வான்ல, அது சரியா இருந்துச்சுன்னா மற்ற நம்முடைய செயல்கள் சரியா இருக்கும்.
ம் ம்
தொழுகை சரியாக இல்லை என்றால் மற்ற செயல்களும் எப்படி இருக்குமா? தொழுகை மாதிரி தான் இருக்கும். புரியுதா? இன்னொரு ஹதீஸ்லேயே வருது என்னன்னா, உங்க தொழுகை சரியா இல்லைன்னா பழைய துணியை எப்படி தூக்கி உங்க முகத்துல வீசுறாங்க, அது மாதிரி நம்ம நம்ம பக்கம் என்ன பண்ணுவோம், அல்லாஹ் நம்ம தொழுகை தூக்கி வீசிடும். என்ன இப்போ கேள்வி என்னன்னா, ம் இம்ரானை கேட்குறேன். ம் முதல் முதல்ல ஆ எந்த விஷயத்தெல்லாம் நம்ம கேட்போம்?
ம்
மோதினார் சொல்லுங்க. சரி, அது விட்டுரு, மோதினார் சொல்லிடுவார் பொழுது. இப்போ நான் அது வேற கேட்குறேன். தொழுகை சரியாக இருந்தால் ஆ அது போதுமா நம்மளுக்கு?
ஆமா, புரியல.
தொழுகை சரியாக இருந்தால் அது மறுமையில போதுமானதா நம்மளுக்கு?
ஆ ஆ
நீ சொல்லுமா. யோசிக்கணும், யோசிச்சாதான் நம்மளுக்கு வந்து ஒரு விடை கிடைக்கும். ம் சொல்லிட்டாங்க பாரு, தொழுகை நமக்கு சரியா இருந்துச்சுன்னா போதுமா நமக்கு மறுமையில? ம் சொல்லுமா இம்ரான்.
அது இல்லை இல்லை இல்லை
மைக் இல்லையா? அடுத்து நீ தம்பி, நீ இம்ரான் சொல்லு. மாத்தி மாத்தி யாருன்னா சொல்லுங்க டக்குன்னு. இப்பதானப்பா சொன்னேன், தெரியலையா சதிக்கு?
அது தொழுகை இல்லைன்னா ஒரு துணியை வீசுற மாதிரி நம்ம தொழுகை அல்லாஹ்
ஆ அது ஓகே தான்பா. இப்போ நம்ம தொழுகை சரியா இருக்குதுப்பா, அது சரியா இருந்தா போதுமான்னு கேட்குறேன் நான்.
நாளைக்கு மறுமையில எதுவும் சரியா
சரியா இருந்துரும். நீ இம்ரான் தெரியலையா? ம் மோதினார், நமக்கு தொழுகை சரியா இருந்தா போதுமா? எங்கள் மாமி ஃபோன் பண்ணுறாரா? சொல்லுப்பா, தொழுகை சரியா இருந்தா போதுமா? போதுமா மோதினா? ம் இல்லையா?
தொழுகை மட்டும் சரியாக கூடாது.
ஆ
எப்படி சொல்கிறதுனாக்கா, நம்ம
இப்போ தொழுகை சரியா, இப்போ அல்லாஹ் கேட்ட முதல் கேள்வி பதில் சொல்லிட்டோம் நம்ம, போதுமா?
ம், தொழுகை மட்டும் சரியாக போதுமானாக்கா?
ம் இப்போ நான் சொன்ன ஹதீஸ்லேருந்து பதில் கேது கரெக்டா? என்னப்பா இப்படி போட்டு யோசிக்கிறீங்களேப்பா. சரி, இப்போ சொன்ன ரெண்டு பேர் சொன்ன பதில் கரெக்டு.
ரெண்டு.
ஒன்று வந்து சாதிக் சொன்ன பதில் கரெக்டு, மோதிலால் சொன்னது கரெக்டு. இப்போ என்ன நான் கேள்வி கேட்டேன்? யாருடைய கேள்வி முதல் முதல்ல அல்லாஹ் என்ன கேட்பான்? தொழுகை பற்றி கேட்பான்.
தொழுகை பற்றி சார்.
தொழுகை சரியாக இருந்துச்சுன்னா மற்ற எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தொழுகை மட்டும் ஓரளவுக்கு ஒருத்தருக்கு சரியாக இருந்தாலே மற்ற அமல் ஓரளவுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? எப்படின்னா அவனுடைய மன்னிப்பு வச்சு அல்லாஹ் என்ன செய்யலாம்? மன்னிக்கலாம், இல்லை என்றால் தண்டிக்கலாம். அவ்வளோதான் விஷயம். புரியுதா? அது அல்லாஹ்வுடைய இதில் இருக்கிறது. ஹஸ்ரத் நீங்கள் சொன்னால் அப்போ மன்னிச்சிருவானா அல்லாஹ் அப்படின்லாம் கிடையாது. இப்போ அல்லாஹ் என்ன நினைக்கிறானோ அந்த நேரத்தில் அது அதுதான் நம்மளுக்கு முடிவு. புரியுதா? யாருமே இந்த உலகத்தில் யூகிக்க முடியாது. சில ஹதீஸ்கள் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம சொல்லலாம். இந்த இந்த விஷயத்துக்கு இந்த விஷயம் நம்ம செஞ்சா இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வச்சா நமக்கு நரகம்தான், நிச்சய நரகம்தான். ஒரே ஒரு மனிதர் கலிமா சொல்லியிருந்தாலும் அவரை அல்லாஹ் பல வருடங்கள் நரகத்தில் போட்ட பிறகும் அவர் சொர்க்கத்துக்கு போவாருன்னு இருக்குது இல்லையா, அது மாதிரி. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி நிறைய ஹதீஸ்கள், நிறைய தகவலோடு, கேள்வி பதில்களோடு, சின்ன சின்ன குழந்தைகளுடைய கேள்வி பதில்கள் நம்ம தகவலோடு இந்த வீடியோக்களை இன்ஷால்லா தொடர்ந்து நம்ம பயணிப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.